செஞ்சி அடுத்த சத்தியமங்கலம் பகுதியில் ஆன்லைன் மூலம் தங்கக்கட்டி விற்பதாக கூறி 42 லட்சம் ஏமாற்றி கூட்டுக்கொள்ளையில் ஈடுபட்ட பல்வேறு மாவட்டத்தை சார்ந்த 9 பேர் கைது செய்துள்ளனர். அதாவது பாத்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த சத்தியமங்கலம் காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட சொக்கானு கிராமத்தின் அருகே நேற்று சென்னையைச் சேர்ந்த முகமது இப்ராஹிம் என்பவர் மற்றும் அவருடன் வந்த நண்பர்கள் ஆன்லைனில் குறைந்த விலையில் தங்கக்கட்டி விற்பனை செய்வதாக வரவழைத்து இவர்களை அந்த பகுதியில் உள்ள ஒரு சாலை ஓரம் அருகே போலீசார் போல் சாதாரண உடையில் உள்ள போல் நாடகம் நடத்தி அவர்களிடம் இருந்த சுமார் 7,69,000 மற்றும் தங்க மோதிரம், செயின், ஸ்மார்ட் வாட்ச், கார் ஆகியவற்றை 9 பேர் கொள்ளையடித்து சென்றனர். இந்த சம்பவத்தில் உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் சத்தியமங்கலம் போலீசார் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபடுத்திய கார் மற்றும் வீச்சு அருவாள், கத்தி, இரும்பு உள்ளிட்ட ஆயுதங்களை அந்த பகுதியை சுற்றி இருந்த இளைஞர்கள் விசாரித்த போது மேலும் அந்த பகுதியில் தங்கியிருந்த கொள்ளையர்கள் இதேபோல் கடந்த 3ஆம் தேதி சென்னையை சேர்ந்த ஷாயிதா என்பவர் அவர்களையும் மறைத்து 35 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்ததும் இவர்கள் மொத்தமாக சேர்ந்து கூட்டுக் கொள்ளையில் ஈடுபட்டதாக அங்கே பிடிபட்ட ஜான் கெனடி என்பவர் போலீசாரிடம் ஒப்புக்கொண்டார். உடனே அவர் விசாரித்ததில் அவருடன் கூட்டுக் கொள்ளையில் ஈடுபட்ட பன்னீர்செல்வம் மற்றும் சிவநேசன், அலாவுதீன், ராஜேஷ், இமானுவேல், பரத் மற்றும் என மொத்தம் 9 பேரை சத்தியமங்கலம் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தியதில் அவர்கள் ஆன்லைன் மூலம் பல்வேறு மாவட்டங்களில் தங்கக்கட்டி விற்பதாக கூறி பல்வேறு நபர்களை வந்து ஏமாற்றி பணம் பறித்துக் கொண்டு அவர்களை அடித்து துன்புறுத்தி அவர்களை துரத்தி விட்டதாக என மேலும் பல்வேறு இடங்களில் இது போன்ற செயலில் ஈடுபட்டார்கள் என சத்தியமங்கலம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இவர்களுடன் யார் யார் தொடர்பில் உள்ளார் என்ற விசாரணையும் போலீசார் நடத்தி வருகின்றனர். இந்த கொள்ளை சம்பவம் குறித்து செஞ்சி பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுகிறது. மகன்.